வாசிங்க. நான் பூமியையும் மனுஷரையும் பூமியின் மேலுள்ள மிருக ஜீவன்களையும் என் மகாபலத்தினாலும் ஓங்கிய என் புயத்தினாலும் உண்டாக்கினேன். எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. சகல விதமான ஆசீர்வாதங்களை அவர் வைத்துக்கொண்டு அவர் சொல்றாரு, இவையெல்லாம் எனக்கு இஷ்டமானவனுக்கு, எனக்கு பிரியமானவனுக்கு நான் அதை கொடுப்பேன். ஹல்லேலூயா. அப்போ ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிச்சு கொள்ளணுமா, சுதந்திரிச்சு கொள்ளக்கூடாதா? நாம் அவருக்கு பிரியமா நடக்கணுமா, நடக்க கூடாதா? இன்னிலிருந்து ஒரு முடிவு எடுத்துங்க. நான் ஆண்டவருக்கு பிரியமா நடப்பேன், அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன், அவருக்கு பிரியமானதையே நான் செய்வேன், பேசுவேன். அதை அவர் காண்கிறார். உண்மையாவே ஆண்டவர் எனக்கு பிரியமானதை செய்வார், நான் அவருக்கு பிரியமானவனாயிருந்தால். ஹல்லேலூயா. ஏங்க நம்ம நன்மையை தடை பண்ணணும்? நம்ம ஏங்க நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்ம என்பது பெற்றுக்கொள்ளாத இருக்கணும்?